Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இரத்த குழாய்களின் அடைப்பை போக்கும் ஐந்து காய்கறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிக அளவு காய்கறிகளை உணவோடு சேர்த்து சாப்பிட்றது இதயம் உள்பட உடலோட மொத்த ஆரோக்கியத்துக்கும் நன்மை தரும் அப்படின்னா அது மறுக்க முடியாத உண்மைதான். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லும்படியான ஐந்து வகை காய்கறிகள் இரத்த குழாய்களில் ஏற்படுள்ள அந்த அடைப்புகளை நீக்கி ஸ்ட்ரோக் வரும்ல அந்த அபாயத்தை தடுக்க வல்லவை. அது என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரத்த குழாய் அடைப்பை போக்குறதுல தக்காளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தக்காளியில் லைகோஃபின் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்குது. இதன் காரணமாக தான் தக்காளி சிவப்பு கலரில் இருக்குது. தொடர்ந்து தக்காளியை சாப்பிட்டுட்டே வந்தோன்னா இரத்த குழாய்கள்லாம் நல்லா சுத்தமடையும், ஸ்ட்ரோக் உண்டாகும்ல அந்த அபாயமும் குறையும். இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை போக்குறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக நிறைஞ்சிருக்குது. இது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸினால் செல்களில் ஏற்படுள்ள அந்த சிதைவுகளை தடுத்து செல்களை காப்பாற்ற உதவுது. கேரட்டை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது ஸ்ட்ரோக் உண்டாகும் அபாயமும் குறையுது. இரத்த குழாய் அடைப்பை போக்குறதுல பசலைக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Vitamin A, vitamin K, potassium, magnesium போன்ற கனிம சத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் டயட்ரி நைட்ரேட்ஸ் அதிகமாக பசலைக்கீரை போன்ற பச்சை இலை காய்கறிகள் இருக்குது. இந்த பச்சை இலை காய்கறிகளை அதிகமாக சாப்பிட்டுட்டே வந்தோன்னா இரத்த குழாய்களை தளர்வுற செய்து இரத்த ஓட்டம் சிரமமின்றி பாய உதவி செய்து அதனால இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவதற்கான அபாயம் மிகவும் குறைவாக இருக்குது. பெல் பெப்பர் இரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்பை போக்குறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெல் பெப்பரில் விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பீட்டா கரோட்டின், பிளனவாய்டு போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைய இருக்குது. பெல் பெப்பரை நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது இதயத்துக்கு செல்லும் இரத்த குழாய்களோட ஆரோக்கியம்லாம் மேம்படும், ஸ்ட்ரோக் வர்ற அபாயமும் குறையும். இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை தடுக்கிறதுல ப்ரொக்கோலி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ப்ரொக்கோலியில் விட்டமின் சி உட்பட பல விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நிறைய இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சல்ஃபோரோஃபேன் அப்படிங்கிற கூட்டு பொருளானது உடலில் இருக்குள்ள அந்த கெட்ட கொழுப்புகளோட அளவையும் வீக்கங்களையும் குறைக்க உதவுது. இதனால இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவதும் தடுக்கப்படுது.
இந்த ஐந்து காய்கறிகளையும் தினசரி நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோன்னா உடலோட முக்கிய உறுப்புகளான இதயம் மற்றும் மூளையோட ஆரோக்கியம் மேம்படும், ஸ்ட்ரோக் வரும் அபாயமும் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.